हर घर तिरंगा अभियान पिछले कुछ वर्ष।
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
மேடம்.
என்ன நாகு?
மேடம், நீங்க ஷார்ட்ல இருக்கும்போது ஒரு 4-5 கால் வந்தது. இப்போ நீங்க ஃப்ரீ ஆயிட்டீங்களா? கொஞ்சம் அந்த காலை கொஞ்சம் அட்டன் பண்ணி பேசுறீங்க மேடம்.
பேசிடலாம். இன்னைக்கு என்ன தேதி?
ஆகஸ்ட் 13.
ஐயோ வேணாம், அப்ப இன்னும் 2 நாள் கழிச்சு எல்லாத்தையும் பேசிக்கலாம்.
ஏன் மேடம்?
ஏன்னா போன் பண்ணா ஒருத்தரோட குரல் தான் வருது, அவர் பேசி குடிக்கிறதுக்குள்ள நமக்கு பேசுற மூடே போயிடுது. அதனால 2 நாள் கழிச்சு எல்லாத்தையும் பேசிக்கலாம்.
நான் மிட்டாய் வெட்டி வந்து பேசிக்கிறேன்.
டேய், அங்க முட்டாய் கொடுக்க மாட்டாங்க. அது கோவில் திருவிழாவுக்கு காப்பு கட்டு கேத்திர கொடி விபூதி தான் கொடுப்பாங்க. உடம்பெல்லாம் வாங்கி பூசிட்டு வா.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த்.
கண்ணா எஞ்சலுக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு.
தாயகம் காத்திட தன்னலம் போ.
அப்ப ஜெய்ஹிந்த் சொல்ல சொல்லு.
ஜெய்ஹிந்தா
சொல்லு.
சொல்லிருங்க முதலாளி, காலையில ஒரு தடவை என்ன கடிச்சு வச்சுட்டாரு.
என்னது கடிச்சு வச்சுட்டாரா?
சொல்லு.
ஜெய்ஹிந்த்.
கேட்கல, லண்டன்ல இருக்கிற வெள்ளைக்காரனு கேட்கணும். சொல்லு.
லண்டனுக்கு எல்லாம் ட்ரங்கால் போட்டு தான் ஹலோ ஜெய்ஹிந்த்.
சொல்லு. நடங்க நடங்க. வந்தே மாதரம்.
போடுறா கீழே, பாடுறா பாட்ட. ஏய், அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு. அதே இடத்துல சுத்தாத.
இந்தியா அமெரிக்கா விட ஃபாஸ்ட் ஆகிடுச்சா.
அங்கு மீட்பு பணியின் போது ராணுவம் நிர்மாணித்த பெய்லி பாலத்தில் நடந்து சென்று பாதிப்புகளை பிரதமர் மோடி பார்வையிட்டார்.
இந்த நிலையில் சூரல்மலையில் போடப்பட்ட தரைப்பாலம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது.
நம்ம தாதா ஒரு பாலத்து மேல காலை வச்சாரு, அந்த பாலமே இடிஞ்சு போச்சு.
இப்ப ஹிண்டன்பர்க் ஒரு விஷயத்த சொல்றாங்க, அதை கண்டிப்பா ஆராய வேண்டியது நம்ம கடமை.
இவன் பேசுற பேச்ச பாத்தியா? இது எப்படி இருக்கு தெரியுமா? வழியில போற ஆசாரிய கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பு வைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நம்ம பார்க்க கூடாது. ஹிண்டன்பர்க் சொல்லியிருக்கிறாங்க, அது போல 1000 பேர் சொல்றாங்க.
ஏதோ சபையில பேசணுங்கிறதுக்காகவே பேசுற.
இந்த செபியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவருக்கு ஆஃப் ஷோர் அக்கௌண்ட்ல வந்து ஏதோ சம்பந்தம் இருக்குங்கிறாங்க. அது கண்டிப்பா கண்டறியப்பட வேண்டியதுதான்.
நீ என்னடா சொல்றது சொல்ற, எங்களுக்கு தெரியும், நீ சுத்த மூடு.
ஆனா இதற்கு முறை நாம நல்லா புரிஞ்சுக்கணும், ஹிண்டன்பர்க் அவங்க புலி வருது புலி வருதுன்னு பல முறை புலி வருது புலி வருதுன்னு சொல்லி கழுது புலி கூட வரல.
காமெடியா காமெடி எல்லாம் பண்ணாதீங்கடா, பண்ணவன் நிலைமை என்னன்னு பாருங்கடா.
நாமளும் புலி வருது புலி வருதுன்னு 3 மாசமா திரும்பி திரும்பி பார்த்தோம். ஹிண்டன்பர்க்ல சொல்லிட்டான் அதானி புலி வருதா அம்பானி புலி வருதான்னு பார்த்தோம்.
நல்லா காக்கா புடி, என்ன புடிச்சாலும் அங்க ஒண்ணும் மசிய போறது இல்ல.
சொல்லிட்டான் அதானி புலி வருதா அம்பானி புலி வருதான்னு பார்த்தோம். ஒரு கழுது புலியை கூட காணாம்.
மண்டைய வச்சு அண்டா குடு.
முட்டு கொடுக்கலாம், ஆனா முரட்டு முட்டு கொடுக்க கூடாது.
ஆனா இந்த முறை மறுபடியும் செபி புலி வந்திருக்குன்னு கிளம்பி இருக்கு. அதையும் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம். அரசுங்கிறது என்னங்க, நான் பார்க்காம இருக்க கூடாதுல்ல.
நீங்க சொன்னதெல்லாம் பலிக்குமா ஐயா?
ஒன்னும் பலிக்காது. நான் பொழுது போல வீட்டுல உட்காந்துருக்கேன், சரி இங்க உட்காந்து பேசிட்டு இருப்பேன்னு பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு காசு தராங்க. நீங்க எல்லாம் பாத்துட்டு இதை உட்காந்து அரை மணி நேரம் பாக்குறீங்க. முண்டமே வேஸ்ட் ஆவாக்கு டைம். ஏஞ்சி வேலைக்கு போ. எல்லாம் கேட்டு வேஸ்ட். வேலையை பாருங்க. எல்லாம் கிளம்பு கிளம்பு கிளம்பி போங்க எல்லாரும்.
எதற்காக பெண்கள் கல்லூரிக்கு பெற பெண்களை குறிவிக்குது? இளம் பெண்கள், இளைஞர்கள் சீமான் பின்னாடி ஆயிரக்கணக்கில் திரளுகிறார்கள்.
பயம் வந்ததுனால வந்து 1000 ரூபாய் கொடுத்துட்டாங்களாம். 3 லட்சம் ஓட்டுங்கிறது தமிழ்நாடு முழுக்க 3.25 லட்சம் மாணவர்கள், 3.25 லட்சம் மாணவிகள் வச்சுப்போம், 6 லட்சம் பேர் வச்சுப்போம். பைத்தியமே பைத்தியமே. ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு 6 லட்சம் பேருக்கு மேல இருப்பானே. தமிழ்நாடு முழுக்க சேர்த்து வெறும் 6 லட்சம் ஓட்டை வச்சுட்டு திமுக எப்படி ஜெயிக்க முடியும்? ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா மக்களுக்கு பலனுள்ள திட்டத்தை 1000 ரூபாய். நான் என்ன கேட்கிறேன், இதே சீமான் மீட்டிங்ல பேசுறாரு, 1000 பேர் மாதம் 1000 ரூபாய் வச்சு கட்சிக்கு மாசம் மாசம் அனுப்பணுமா?
எந்த என் பிள்ளைகள், என் தங்கச்சிகள் கல்லூரிக்கு போகும்போது எனக்கு 1000 ரூபாய் காசு கொடுங்க, அப்பதான் படிக்க போவேன். யார்?
இந்த வீடியோவை எப்ப பார்த்தாலும் சிரிப்பு வந்ததுடா.
திரள்நிதிக்கு பிறந்த திருட்டு பயல, நீ மாசம் மாசம் 1000 ரூபாய் தாரியர் உறவுகளேன்னு பிச்சை எடுக்கிறிய. மக்கள் எப்பவாச்சும் உங்ககிட்ட வந்து கட்சி ஆரம்பிக்க சொல்லி போராட்டம் பண்ணாங்களா? சீமான் கட்சி ஆரம்பிக்கலன்னா தீக்குளிப்போன்னு மிரட்டினாங்களா? நீயே பிச்சை எடுத்து சொகுசு வாழ்க்கை வாழ்ற ஒரு எச்ச. நீ வரி பணத்துல மக்களுக்கு அரசு கொடுக்கிற உரிமை தொகையை கேவலமா பேசலாமா? அவ்வளவு கேவலமா இருக்குன்னா நாய் டம்ளர்ல இருக்கிற எவனும் அந்த உரிமை தொகையை வாங்காதீங்கடா, எங்களுக்கு வேணாம்னு எழுதி கொடுங்க. அதை பண்ணுவாங்களா உங்க கட்சிக்காரங்க?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
படிப்பு செலவு தான், இந்த ஜெராக்ஸ் அடிக்க, நோட் புக் வாங்க, அப்புறம் ஹாஸ்டலில் வந்து சாப்பாடு கொஞ்சம் சரியில்லை, அதுக்கு எப்போனா ஒரு வாட்டி வெளியே சாப்பிட, அதுமாரி கொஞ்சம் வந்து சின்ன சின்ன பொருள். அது ஆனால் ரொம்ப தப்பு. அவர் நல்ல மனசு, அவர் கொடுக்குற பசங்க கஷ்டப்படுறத பார்த்து அவர் படிப்பு செலவுக்கு போடுறாரு மாதம் மாதம். அது வந்து நல்ல விஷயம் தான். அது வந்து அவர் சொல்கிறது அவரால் கொடுக்க முடியல, கொடுக்குற வரையும் கெடுக்க பார்க்குறாரு, அவ்வளோதான்.
மாதம் 1000 ரூபாய் வச்சு 1000 பேர் அவருக்கு பணம் கொடுக்கணும். அவர் ஈசிஆர்ல சொகுசா வாழ்வாரு. அவர் பிள்ளைங்க இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கும். ஏழை எளிய வீட்டு பிள்ளைங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்து உயர்கல்விக்கு உதவி செஞ்சா 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்கன்னு இவர் அவங்கள திட்டுவாரு. இளைஞர்கள் சிந்திக்கணும், தயவு செய்து. உங்களை கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்காரு.
மெதுவா தானே? இந்த மாதிரி இந்த மாதிரி மெதுவா மெதுவா.
சீமான் வந்து என்ன சொல்றாரு, நீ படிக்க வேணாம், ஆடு மேய் உனக்கு அரசு வேலை போட்டு தரேன்றாரு.
இந்த காலத்துல படிப்பு செல்வம் இல்லைன்னா உலகத்துல இருக்கிறதே பிரயோஜனம் கிடையாது. ஒருவனை ஒருவன் குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவன் நிற்கவே மாட்டான். ஏன்னா நாய் வாழ சுட்டினா நிற்குமா, நிமித்தி நிமித்தி விட்டா நிற்குமா, நிற்கவே நிற்காது. அவன் அதை விட மோசமான நாய்.
ஆடு மாடு மேய்க்கிறது அரசு வேலை கொடுக்கறது சாத்தியமாகுமா?
அது ஒரு காலம் ஆகாது. அவன் சொல்றான், நீங்களும் கேட்கிறீங்களா?
முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்கான். இவன் ரோட்டு வேலைக்கு போக வேண்டிய ஆளு அரசியல்ல பேசிக்கிட்டு இருக்கான். யாரு? சீமா சீமா அவன் எல்லாத்தையும் ஏமாத்தி டேலண்டா ஏதாவது பண்ணிக்கலாம்னு நினைக்கிறான். ஏமாத்திக்கலாம், நடக்கவே நடக்காது. அவன் வேலையே பலிக்காது.
உங்க பேட்டிகள்லையும் சரி பேச்சுலையும் சரி இலங்கை குறித்தும் உங்களுடைய இலங்கை பயணம் குறித்து பேசினா ரொம்ப உற்சாகமாயிடுறீங்க. என்ன காரணம்? எவ்வளவு நாள் அங்க இருந்தீங்க?
ஒரு மாசம். அது ரத்த அணுக்களில் ஊறி இருக்கிறது, அதை ஒன்றும் செய்ய முடியாது. அது ரொம்ப கடுமையான பயணம். ஆனால் எனக்கு துளி கூட அச்சம் இல்லை. என்னை கூட்டிகிட்டு வந்த தம்பி, கூட்டிகிட்டு போன தம்பி, எங்கள் அண்ணி, அவங்க அண்ணிட்ட சாப்பிட்டு இருக்கும்போது சொல்கிறேன், அண்ணி திரும்பி வரும்போது நீங்கள் நம்ப மாட்டீங்க, இராணுவம் மறைச்சிட்டது, இது பாஸ்போர்ட்னு கேட்குது. இப்போ இவர் அண்ணனை பார்த்து கேட்குறேன், நான் பாஸ்போர்ட்டை காட்டுறேன், சீமானா அப்படின்னு, சீமானா அப்படின்ட்டான் அண்ணி.
Sudhakar from social media.
ஐயோ, சோசியல் மீடியாவா சார்? ஒரு நிமிஷம் இருங்க சார். இந்த சைடு சிஎம் கான்வாய் வருதுனாங்க. அவர் ஒரு 10 நிமிஷம் நிக்க வச்சுட்டு வந்துறேன் சார்.
போங்க போங்க.
சார் நீங்க எப்படி சார் ஸ்ட்ரைட்டா பிரைம் மினிஸ்டர் ஃபோன் பண்ணி தர பேசுறீங்க சார்?
பேசுறேன்.
சார் நான் இங்க நிக்கணுமா சார்? எங்க ஐஜி யாரையாச்சும் அனுப்பிடுவா சார்? சார் சென்னை லெவலுக்கு உங்க அனுப்பலாம்.
ஐடியா அனுப்புங்க.
ஓகேவா சார்?
ஓகே தான், பரவாயில்ல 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 பரவாயில்ல.
ஓகேவா சார்? ஓகேவா சார்? ஓகேவா சார்? ஓகேவா சார்? ஏண்டா அடா பண்ணாட யூடியூப்ல ஒரு சேனல் ஆரம்பிச்சுக்கிட்டு சோசியல் மீடியானா பயந்துருவோம் மாட்டாங்க. வாடா, இதுக்காக என்ன புழக்கிறேன். வாடா போடா போடா போடா.
சீமானா அப்படின்னு, சீமானா அப்படின்ட்டான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இந்த ஆளை சன்னலுக்குள்ள பார்க்குறேன், காருக்குள்ள வந்து சிரிச்சுட்டு உட்காந்துருக்கு.
இந்த சீமான் ஒரு நாய் இருக்குல்ல, அது விட்டா வந்து ஏதோ விடுதலை புலிகளோட பிரபாகரனுக்கே பயிற்சி கொடுத்த மாதிரி தான் இந்த நாய் பேசும். புரியுதா உங்களுக்கு? இது குலுக்குறதெல்லாம் ஊண்டியல். ஆனா வந்து உலகத்துல வந்து எந்த நாட்டிலயுமே வந்து யார்கிட்டயுமே ஒரு காசு வாங்காம இவர் நடக்கிறார். டேய் மூதேவி, ஏதாவது பேசிட போற. ஓகே, 2009ஆம் ஆண்டு 33 லட்சம் ரூபாய் வந்து நான் மிஸ்ஸிசாகாவில இருந்து நான் உனக்கு எடுத்து கொடுத்தேன். சரியா? அது அன்றைக்கு வந்து எங்களோட அறியாம, இன்றைக்கு எங்களுக்கு புரிஞ்சிருச்சு. உன்னோட சொத்து மதிப்பு என்ன இன்றைக்கு? இன்னைக்கு உன்னோட சொத்து மதிப்பு என்ன? உன்னோ காளிமுத்துவோட பொண்ணை கல்யாணம் கட்டினால உன்னோட சொத்து மதிப்பு என்ன? உலக தமிழர்கிட்ட நீ கலெக்ட் பண்ண சொத்து மதிப்பு என்ன?
அது இல்லையா மாறுது. அப்ப மன்னார் அந்த முல்லைத்தீவு கால முன்னேறி வந்த ராணுவம் முன்னேறி சரியான சண்டை நடந்து கொண்டிருக்குது. அதே நேரம் எங்கட பால்ராஜ் சொன்னான் இறக்கும் காலத்துல சீமான் எங்க இருந்து நீ, எங்க இருந்து நீ மாலதீவில என்ன செய்து வந்தது நீ? பெண்டுகளோட கும்மி அடிச்சு கொண்டு பெண்டுகளோட ஜாலியா வந்து கடற்கரையில இருந்து நீ போடுற உடுப்பு என்னது? கருப்பு சட்டை, அதுல வந்து சேகுவரா படம் போட்டுக்கொண்டு நீ மாலவில இருந்து நல்ல மதுபான மருந்தி போட்டு ஜாலியா இருந்து இருக்கிற. அதான் உண்மையும் கூட. 2008ஆம் ஆண்டு நடந்தது. மாலவிக்கு நீ போலியோ படம் எடுத்து எல்லாம் வந்த நேரம் வந்துட்டுது. நீ நல்ல மதுவில இருந்து நீ. ஆனா 2009ஆம் ஆண்டு தலைவர் இருக்க நீ மூச்சு காட்டையில, தலைவர் 2009 நீ மூச்சு காட்டையில, சரி எல்லாம் முடிஞ்சா பிறகு 2010 தான் நீ மூச்சே காட்டத்து வாங்கினி. அதுக்கு பிறகு நீ எல்லாம் பசார் கதை சொல்லாதங்களை ஈழத்தமிழருக்கு. நீ வந்து அந்த நேரத்தை ஏன் 2008ஆம் ஆண்டு 2009ஆம் ஆண்டு போர் நடந்தோண்டு தானே. உண்மையிலே உனக்கு விடுதலை புலின்ற பாட்டு இருந்திருந்தா நீ மாலதிலான் இருக்கிற பிரச்சனை இல்லை தானே. எவன் படத்தை போட்டா உனக்கு என்ன? தலைவர் பெருவார் படம் போட்டுனியோ, விடுதலை புலிகள் இந்த கொடி இந்த படம் போட்டுனியோ? இல்ல, நீ சேகூராத படம் போட்டிருந்தது. அதுல நீ சொன்ன வியாக்கியானம் அது வேற. அப்படிப்பட்ட பொறுக்கி நீ வந்து ஈழத்தமிழனுக்காண்டி நீலி கண்ணீர் வடிக்காத. முதல்ல நீலி கண்ணீர் வடிச்சது தெரியுதா உனக்கு? முதல்ல வந்து கண்ணீர் விட்டாலும் கண்ணீர் விட்டாலுமா நீலி கண்ணீர் விடும் என்ன தெரியுமே? நீ கிட்ட போ, ஐயோ இந்த செல்லமே முதல குஞ்சு முதல குஞ்சு, நீ ஏன் என்ன காண்டி வேதனைப்பட அழறாங்க? கிட்ட போயிட்டு கண்ணை தரவா சொல் ரெண்டு கேட்கும் கழுதை, அது கழுத்தை பிடிச்சி உனக்கு ரெண்டு அடி முடிஞ்சது, கதை விழுங்கி போட்டு அது போய்கொண்டே இருக்கும் ஜாலி வாழ்க்கை.
ஆஹா, போன வாரம் ஒரே ஒரு பித்தாள குடத்தை அடிச்சதுக்கு ஊரே சுதாரிப்பாயிட்டாங்களே ஐயா. பசுஞ்சோல மாதிரி இருந்த ஊர் பாலைவனம் ஆகி போச்சுடா. எப்படிடா காலந்தள்ள போற குளக்கட்டை? ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.